வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது எட்டாம் வகுப்பு tamil பாடம் இயல் இரண்டில் உள்ள கவிதை பேழை ஓடை காண இருக்கிறோம்.
இந்த ஓடை என்ற பாடலின் ஆசிரியர் கவிஞர் வாணிதாசன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டு அன்று பிறந்தார். இவர் புதுவையிலுள்ள வில்லியனூரில் பிறந்தவர். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். அரங்கசாமி என்கிற எத்திராசுலு என்பது இவரின் இயற்பெயராகும். இவர் பாரதிதாசனின் மாணவர். tamil, தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளில் வல்லவர். கவிஞரேறு, பாவலர் மணி முதலிய சிறப்பு பெயர்களை பெற்றவர். இவருக்கு பிரெஞ்சு அரசு செவாலியர் விருது வழங்கியுள்ளது. தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் என்பன இவரது நூல்களுள் சிலவாகும். பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள ஓடை என்னும் பாடல் இவரது தொடுவானம் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது.
பாடலுக்கு முன் மனித வாழ்வு இயற்கையோடு இயைந்தது. கவின்மிகு காலை பொழுதும் மயக்கும் மாலை பொழுதும் பிறை நிலவும் ஓடும் ஓடையும் பாயும் ஆறும் கத்தும் கடலும் நம் மனத்தை மயக்க வல்லவை. அவ்வாறு மனத்திற்கு இன்பமூட்டும் கவிதை ஒன்றை இப்பொழுது நாம் காணலாம்.
அதாவது மனிதர்கள் இயற்கையை ரொம்ப நேசிக்கிறாங்க. அந்த இயற்கை காட்சிகள்லாம் பார்த்தோன்னே அவங்களுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, விடியும் க அதிகாலை பொழுது, அந்தி சாயும் பொழுது, அதாவது மாலை நேரம், பிறை நிலவு, ஓடை, ஆறு, கடல் இதெல்லாம் பார்த்த உடனே மனிதர்கள் அப்படியே கவர்ந்து விடக்கூடிய, அதை கண்டு அப்படியே ம மனதில் அளவு கடந்த மகிழ்ச்சி ஏற்படுது. இப்படி இயற்கை காட்சிகளை பார்த்த உடனே நம்மளே அறியாமல் கண்டு ரசித்து மகிழ்ச்சியோட உச்சத்துக்கே போயிடுறோம். அப்படி சந்தோஷத்தை வெளிப்படுத்திய கவிதை தான் இந்த கவிதை.
பாடலை இப்பொழுது வாசிக்கலாம். ஓடையாட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும். பாட இந்த ஓடையெந்த பள்ளி சென்று பயின்றதோடி, ஏடு போதா இதன் கவிக்கார் ஈடு செய்ய போராரோடி. நன்செய் புன்செய்க்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி, கொஞ்சிக் குலவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கூட்டி, நெஞ்சில் ஈரம் இல்லார் நாண
நீளுழைப்பை கொடையை காட்டி செஞ்சொல் மாதர் வல்லைப்பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும்.
ஓடையாட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும், பாட இந்த ஓடை எந்த பள்ளி சென்று பயின்றதோடி, ஏடு போதா இதன் கவிக்கார் ஈடு செய்ய போராரோடி. ஓடையை பார்த்தோன்னே நம்ம எல்லாத்துக்கும் என்ன தோணும்? உடனே அதில் இறங்கி சந்தோஷமாக விளையாடணும், ஜாலியாக நீந்தி நீந்தி விளையாடணும் அப்படின்னு தோணும். அந்த ஓடையில் இருக்க நீர் எப்படி வருது அப்படின்னா, அப்படியே கல் மேலெல்லாம் உருண்டு பிறண்டு தவழ்ந்து அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு அந்த ஓடையில் இருக்க தண்ணி அப்படி வருது. அதை பார்த்தோன்னே நம்ம மனசு அப்படியே ஆசையாக இருக்குது, அதில் எப்படியாவது நீந்தி விளையாடணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இந்த ஓடையினுடைய அழகை யாராலையும் வர்ணித்து சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. மேலும் யாராலையும் வர்ணித்து எழுத முடியாத அளவுக்கு கூட இந்த ஓடையினுடைய அழகு மிகுந்த அழகா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஓடை சலசலசலன்னு சத்தத்தோட அந்த ஒலி எழுப்பிக்கிட்டே வர்றதுக்கு எந்த பள்ளியில போய் படித்ததோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்செய் புன்செய்க்கு உணவை ஊட்டி, நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி, கொஞ்சி குளவி கரையை வாட்டி, குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கூட்டி. நன்செய் என்றால் நீர்வளம் நிறைந்த நிலம், புன்செய் என்றால் வானம் பார்த்த பூமி. இப்படிப்பட்ட நிலங்களுக்கு ஓடையிலிருந்து வருகின்ற நீரானது உணவு தருவது போல நன்கு பயிர்களை செழிக்க செய்கிறது. அதன் மூலம் வரக்கூடிய தானியங்களை நாட்டில் உள்ள வறுமையில் உள்ள மக்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து உதவுறாங்க. மேலும் இந்த ஓடையிலிருந்து வருகின்ற நீர் புற்களுக்கெல்லாம் பாய்ந்து, அதாவது புல்லு செடிகளுக்கெல்லாம் பாய்ந்து அந்த புற்கள் எல்லாம் புல்லெல்லாம் அப்படியே ரொம்ப குளிர்ந்து, நீர் பட்டதுனால குளிர்ந்து அப்படியே இன்பமாக சந்தோஷமாக இருக்குது.
நெஞ்சில் ஈரம் இல்லார் நாண நீளுழைப்பைக் கொடையைக் காட்டி செஞ்சொல் மாதர் வல்லைப் பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும்.
அதாவது நெஞ்சில் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாதவங்க எல்லாரும் வெக்கப்படுற அளவுக்கு இந்த ஓடை ஓய்வே இல்லாம ஓடி தன்னுடைய உழைப்பை கொடையா தருது. அடுத்ததான் வல்லைப்பாட்டு என்றால் நெல் குத்தும்போது பெண்கள் பாடும் பாட்டு. அவங்க பாடுறதுக்கு ஒரு இசைக்கருவி, அதாவது முழவு அப்படி என்றால் இசைக்கருவி என்று பொருள். ஒரு இசைக்கருவி வைத்து இசையமைக்கிற மாதிரி இந்த ஓடையினுடைய ஒலி எழுப்புது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஓடையில் உள்ள நீர் போகும்போது சலசலசலன்னு எழுப்புற அந்த ஒலி எழுப்புற சத்தத்தை தான் சொல்றாங்க.
மாணவர்களே, மீண்டும் ஒரு முறை பாடலின் பொருள் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. நீரோடையில் நீந்தி விளையாட மனம் ஆர்வம் கொள்கிறதே. கற்களில் உருண்டும் தவழ்ந்தும் நெளிந்தும் செல்லும் ஓடையில் நீந்தி விளையாட மனம் ஆர்வம் கொள்கிறதே.
சலசல என்று ஒலி எழுப்பியபடி ஓடுவதற்கு இந்த ஓடை எந்த பள்ளியில் படித்ததோ? நூல்களால் வர்ணித்து சொல்ல முடியாத இதன் அழகுக்கு இணையாக யாரால் எழுத முடியும்? நன்செய் புன்செய் நிலங்களுக்கு நீர்வளம் தந்து பயிர்களை செழிக்க செய்கிறது. அவ்வாறு விளைந்த பயிர்கள் மூலம் உணவு தந்து நாட்டின் வறுமையை போக்குகிறது. கொஞ்சி மகிழும் அலைகளால் கரையை மோதுகிறது. குளிர்ச்சியை தரும் புற்களுக்கு இன்பம் சேர்க்கிறது. நெஞ்சத்தில் இரக்கம் இல்லாதவர் வெட்கப்படுமாறு இடையறாது ஓடி தன் உழைப்பை கொடையாகத் தருகிறது. சிறந்த சொற்களை பேசும் பெண்கள் பாடும் வல்லைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழக்குவது போல் ஒலி எழுப்புகிறது. மாணவர்களே, இந்த ஓடை பாடல் உங்களுக்கு மனப்பாட பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆதலால் மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்க. ஓடையாட உள்ளம் தூண்டுதே கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் பாடையிந்த ஓடையெந்த பள்ளி சென்று பயின்றதோடி ஏடு போதா இதன் கவிக்கார் ஈடு செய்ய போராரோடி நன்செய் புன்செய்க்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி கொஞ்சி குளவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கூட்டி.
நெஞ்சில் ஈரம் இல்லார் நாண நீளுழைப்பைக் கொடையைக் காட்டி செஞ்சொல் மாதர் வல்லைப் பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும்.
நன்றி மாணவ செல்வங்களே. மீண்டும் அடுத்த காணொளியில் கவிதை பேழை கோணக்காத்து பாட்டு பார்க்கலாம்.